தேவனுக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும். கர்த்தர் கொடுத்த கட்டளைகளும் நீதி நியாயங்களும். ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். நீயும் என் கட்டளைகளையும் என் நியமங்களையும் கைக்கொண்டு என் வழிகளில் நடப்பாயாகில் உன் நாட்களையும் நீடித்திருக்க பண்ணுவேன். இந்த உலகத்தில் உள்ள தேசங்கள் ஒவ்வொன்றுக்கும் அந்த தேசத்து குடிமக்கள் மாத்திரமல்ல, அந்த தேசத்துக்குள்ள வர்றவங்களும் கட்டாயமா கீழ்ப்படிய வேண்டிய சட்ட திட்டங்களும் அவங்க கை கொள்ள வேண்டிய விதிமுறைகளும் இருக்குது. அந்த மாதிரிதான் ஆண்டவராகிய தேவன் வேதாகத்தின் மூலமாக மனிதர்கள் யாவரும் கை கொள்ளக்கூடிய சட்ட திட்டங்களையும் விதிமுறைகளையும் வகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தராய் தெய்வமாய் ஏற்றுக்கொண்டவங்க மாத்திரமல்ல, நாசியில சுவாசம் உள்ள ஒவ்வொரு மனிதர்களும் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளா அது இருக்குது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தா எப்படி நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோமோ அது போலவே அவருடைய வார்த்தைக்கு விரோதமா நாம் செயல்பட்டா நிச்சயமா நம்மேல் சாபம் வரும். உபாகமம் இருபத்தி எட்டுல சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தங்களா எடுத்து அதை நாம உரிமை பாராட்டுறோம். ஆனா அந்த அதிகாரத்துல ஆசீர்வாதம் மாத்திரம் இல்ல, சாபங்களும் எழுதப்பட்டிருக்கிறத மறந்துடக்கூடாது. தண்டனைக்குரியவங்க ஒருவேளை உலக நீதிமன்றங்கள்ல இருந்து தப்பலாம், ஆனால் கர்த்தருடைய நியாய தீர்ப்பிலிருந்து தப்பவே முடியாது. நீதி செய்கிற தேவன் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்றவங்களை ஆசீர்வதித்து அவங்களுடைய வாழ்நாட்களை நீடித்திருக்க பண்ணி நித்திய ஜீவனை அளிப்பது உறுதி.